तामिहोपक्वये श्री महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। महालक्ष्मी अम्बिका परिपूर्ण कृपा कटाक्षसिद्धि नमः। दिवेकासन प्रविश दुर्गानि विश्वा भोच्च प्रद्वीप कुला सिद्धं न अवागरिदादि बलस्य अग्ने ध्रुवन् मनसा गृह्णानो अस्माकं भोज्यविदा तरुणां प्रदनादितकं सकमान मुद्रम् अग्निहों हुमेव परम सदसा। ஓம் கணானாம் துவா கணபதிகம் பவாமகே கவிங்க வீணாம் உபவஸ்ரவத்தவம் ஜெயஸ்வராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன் ரசானபி ஸ்வாஹா. ஓம் கணானாம் துவா கணபதிகம் பவாமகே கவிங்க வீணாபோத்திரவத்தமம் ஜெயஸ்வராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சம்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரி சர்வ ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரபதிः வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளாம் கம் கணபதியே வரவரத சர்வஜன மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத் துர்கே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீ மூர்த்தரூபாய ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி சிவோ மே அஸ்து சதாய அகத்தீஸ்வர சுவாமினே நம ஸ்வாஹா. ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகன்மாத்ரே சீதலாயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சீதலிகாயே ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வாமதேவாய தீமஹி தன்னோ ஷோடப்பாய ஸ்வாஹா. ஓம் இஷ்டதர சேவி பைரவாய ஸ்வாஹா. ஓம் திரிபுரநாத பைரவாய ஓம் சத்குருநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் இஷ்டதர பைரவாய ஸ்வாஹா. ஓம் மகாமங்கள பைரவாய ஸ்வாஹா. ஓம் சுக்லநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் அனுகுலநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் பைரவாய ஸ்வாஹா. ஓம் கனகபண்டிதர பைரவாய ஸ்வாஹா. ஓம் அனுகுலநாத பைரவாய ஸ்வாஹா வாய ஸ்வாஹா. ஓம் மதுநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் மோங்கநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் சிப்ரநாத வாய ஸ்வாஹா. ஓம் உன்மத்தநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் சிப்ரநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் சித்தநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் அலங்காநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் உன்மத்த ரூபாய தேவதா புனஹ அனுகூலமூர்த்த பைரவாய ஸ்வாஹா.
ஓம் அனுகூலநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் திப்ரநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் சுந்தரநாத பைரவாய ஸ்வாஹா. மங்களநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் ஓங்காரநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் மதுநாத பைரவாய பஞ்ச பைரவாய ஸ்வாஹா. ஓம் சுந்தரநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் திப்ரநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் சிவநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் அனுகூலநாத பைரவாய ஸ்வாஹா. ஓம் திருபுராய சித்ததராய சாம்பசிவமூர்த்தயே நம ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. தச்சோதனகிருதே ஸ்வாஹா. ஓம் அகிதே மன்யஸ்வஹ பசுபதே மன்யஸ்வ ரூபாதோதாத்மஹ கிருஷ்ண ரூபாதோதாத்மஹ மகாமய சம்பரமே மகா ராம ராமாய ரூபாதோதாத்ம அக்னிமேலே புரோகிதம் யஜ்ஞஸ்ய சர்வமுக்திதம் ஹோதாஹாரம் தத்னவாதமோ.
தேவர்களின் தலைமகனாம் தேவேந்திரனும் தொழுது அடி பணிகின்ற கமல மலர் பாதம் நாரதரும் முனிவர்களும் பாடுவதும் நாமம் முப்புரியாய் பூணுவதோ சீறி வரும் நாகம் கருணை முகம் தாங்கும் சிரம் இளம்பிறையை சூடும் காசி நகர் நாயகனே திகம்பரனே சரணம் திகம்பரனே சரணம் திகம்பரனே சரணம். காலபைரவா ஓம் நம சிவா காலபைரவா ஓம் நம சிவா. ஆயிரமாயாதவன் போல் ஜொலிக்கும் திருமேனி மூவுலகும் காத்தருளும் திரிசூலபாணி மாய உலகென்னும் கடல் தாண்டிவிடும் தோணி வேண்டியவை தந்தருளும் நீலகண்ட ஞானி ஆதியிலா அந்தமிலா முக்கண்ணனேனி காசி நகர் நாயகனே நலமருள்வாய் சரணம் நலமருள்வாய் சரணம் நலமருள்வாய் சரணம். காலபைரவா ஓம் நம சிவா காலபைரவா ஓம் நம சிவா.
சூலமுடன் பாசம் உடுக்கையுடன் மழுவும் ஏந்திய திருக்கரணே கரிவதன உருவே, காலமெல்லாம் கடந்தவனே அண்டமிதன் முதலே, பீமபலம் கொண்டவனே பைரவனே ஈசா, விந்தை மிகு தாண்டவத்தை விரும்பிடும் எம் நேசா, காசி நகர் நாயகனே நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம். கால பைரவா ஓம் நம சிவா, கால பைரவா ஓம் நம சிவா. இகவரத்து சுகம் கொடுத்து முக்தியையும் அளிக்கும் மங்களமே கண்கவரும் உனது எழில் வதனம், அகமு வந்து அடியவரை அரவணைக்கும் உள்ளம் ஆழ்கிறதே லோகமெல்லாம் உன்னடியில் தஞ்சம், அரையணிந்த தங்கமணி இன்னிசையை வார்க்கும் காசி நகர் நாயகனே நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம். கால பைரவா ஓம் நம சிவா, கால பைரவா ஓம் நம சிவா. தர்ம வழி காப்பதுவே கடமையென கொண்டோய், அதர்ம வழி அழிப்பவனே பைரவனே ஈசா, கர்மவினை பயனறுத்து இன்பம் தரும் நேசா, காலமெல்லாம் நீ துணையே கருணை உள தேவா, பொன்னரவை வேணியிலே சுற்றி வலம் வருவோய் காசி நகர் நாயகனே நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம். கால பைரவா ஓம் நம சிவா, கால பைரவா ஓம் நம சிவா.
அற்புதனே வைரவனே உனது எழில் பாதம் ரத்தினங்கள் மின்னுகிற பாதுகைகள் சூடும். நிர்மலனே நிர்குணனே அளவிலா வடிவே இஷ்டமுடன் நாம் பணியும் பைரவனே ஈசா. காலபயம் நீக்கிடுவாய் கோர பற்களாலே. காசி நகர் நாயகனே நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம். கால பைரவா ஓம் நம சிவா, கால பைரவா ஓம் நம சிவா. இடிமுழக்க உன் சிரிப்பால் பிளந்து உடைபடுமே தாமரையில் தோன்றுகிற அண்டகோசங்கள். விடியதனில் பாவங்களை தீர்த்தருளும் தேவா, எட்டு வித சித்தி தரும் பைரவனே ஈசா. கழுத்தினிலே மாலையென கபாலங்களை சூடும் காசி நகர் நாயகனே நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம், நலமருள்வாய் சரணம். காலபைரவா ஓம் நம சிவா, காலபைரவா ஓம் நம சிவா. காசி நகர் மாந்தர்களின்.